ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். Welcome to all in one Nandini channel. நாளை ஜனவரி ஒன்று, புத்தாண்டு முதல் நாள். நீங்கள் தூங்கி எழுந்ததும் அப்புறமா இப்போ சொல்லக்கூடிய பொருட்களை கண் விழிச்சா இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். அது என்னென்ன பொருட்கள்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். என்னென்ன பொருள் பார்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். புத்தாண்டு இந்த வார்த்தையை சொல்லும் போதே எல்லாருக்குள்ளேயும் ஒரு மகிழ்ச்சி வரும். நமக்கெல்லாம் தமிழ் வரப்பு தான் புத்தாண்டு அப்படின்னு சொன்னாலும் கூட ஆங்கில புத்தாண்டை தான் எல்லாரும் விமர்சையாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். புத்தாண்டு பிடிச்சவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து இனிப்புகளை வழங்கி மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறோம். அது மட்டும் இல்லை, இந்த புத்தாண்டில் பல பேர் பலவிதமான புதிய செயல்களை ஆரம்பிப்பாங்க. அது அவங்களோட நடைமுறை வாழ்க்கையோட மாற்றமாக இருக்கும். இல்லைன்னா பணம் பணி சார்ந்த விஷயமாக இருக்கலாம். இதுக்கு காரணம் புத்தாண்டு அன்னைக்கும் தொடங்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது அந்த வருடம் முழுக்க நல்ல முறையில் தொடரும் அப்படிங்கிறது தான். புத்தாண்டு அன்னைக்கு நம்ம காலையில் தூங்கினதுக்கு அப்புறமா செய்யக்கூடிய முதல் வேலை என்ன? பொருட்களை பார்க்குறோமா? பார்க்கக்கூடிய எந்த பொருட்கள் நமக்கு வாழ்க்கையில் பலவிதமான முன்னேற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய பொருட்களாக இருக்கணும். அப்படிப்பட்ட பொருட்களை கண்டுபிடிக்கிறது இந்த இது முழுக்க நமக்கு நாள் முழுக்க நமக்கு பலவித நன்மைகளை ஏற்படுத்த போகுது. ஒரு வருடத்தோட முதல் நாள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வருடத்தோட முதல் நாள் நாம் என்ன பேசுகிறோமோ, என்ன பார்க்குறோமோ, என்ன செய்கிறோமோ அதை பொறுத்து இந்த வருடம் ரொம்ப சிறப்பாக அமைய போகுது அப்படிங்கிறது தானே உண்மை. அதனால தான் புத்தாண்டு தினத்தை இறை வழிபாடு செய்யணும். வீட்டோட பூஜை அறையில் குறைந்தது ஒரே ஒரு தீபம் ஏற்றியாவது உங்கள் குடும்பத்துக்காக வழிபாடு நடத்தணும் அப்படிங்கிறது முன்னோர்களால் காலம் காலமாக சொல்லி வச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுபோல் பொதுவாக இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது வருட வருடம் மார்கழி மாதத்தில் தான் வரும். பொதுவாக இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது இறை வழிபாட்டுக்குரிய கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். மார்கழி மாதத்தில் தேவர்கள் அவர்களோட இறை வழிபாட்டை பயன்படுத்துவாங்களாம். அதாவது இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு ஒரு பிரம்ம முகூர்த்த காலம் மாதிரி. இந்த நேரத்தில் அவங்க எழுந்து இறை வழிபாடு செய்யும்போது அவங்க என்ன வரம்னு கேட்குறாங்களோ கடவுள்கள் அதை வாரி வழங்குவாங்களாம். அதனால தான் நாம் மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த வேலையில் எழுந்து இறைவனுக்கு பூஜை செய்யணும் அப்படிங்கிறது கட்டாயமான விஷயமா இருக்குது. அப்படி சக்தி வாய்ந்த இந்த ஒரு மார்கழி மாதத்தில் பிறக்கக்கூடிய இந்த ஒரு புத்தாண்டு தினம் இருக்குல்ல, ஜனவரி ஒன்றாம் தேதி, இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள். அது கூட புத்தாண்டு என்ன தினத்தில் பிறக்குது அப்படின்னா ரொம்ப முக்கியம். புதன்கிழமை ஜனவரி ஒன்றாம் தேதி வருது. புதன்கிழமை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா விநாயகருக்கு உகந்த ஒரு நாள். அது கூட புதன் பகவான் புத்திரகாரன். இந்த புத்திரகாரகன் புதன் பகவான் தான் நாம் செய்யக்கூடிய வேலையில் தொழிலில் நமக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர். செய்யக்கூடிய வேலையில் திறமையை அதிகரித்து மேல் அதிகாரிக்கிட்ட நல்ல பேரை வாங்கி உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் வந்து புத்திரகாரனுக்கு அழைக்கப்படக்கூடிய புதன் பகவானோட அருளும் வேணும். அப்படிப்பட்ட விஷயங்கள் பொருந்தின ஒரு அற்புதமான ஒரு தினத்தில் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பிறக்குது. இப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளில் நீங்கள் தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமா என்ன விதமான பொருட்களில் கண் விழிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த பொருட்கள் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி புத்தாண்டுக்கு முதல் நாள் இரவே நீங்கள் தயார் செஞ்சு உங்கள் வீட்டோட ஹால்லையோ பூஜை அறையிலோ இல்லை நீங்கள் தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமா உங் உங்களோட முதல் பார்வை எங்கே விழுமோ அந்த இடத்துல நீங்கள் வச்சுட்டு நீங்கள் தூங்க போயிடலாம். முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவு பன்னெண்டு மணிக்கு மேலே நீங்கள் எப்போ தூங்கினாலும் சரி, காலையில் எழுந்ததும் அதுக்கப்புறமா நீங்கள் பார்க்கக்கூடிய பொருள் இந்த பொருளாகத்தான் இருக்கணும். இந்த தமிழ் புத்தாண்டில் நம்ம நம்ம வருட வருடம் நடத்துவோம். அதுபோல் ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயம் வாழ்க்கையில் செல்வ வளத்தை பெருக்கும் அப்படிங்கிறதுக்காக அதே ஒரு விஷயம்தான் இந்த ஆங்கில புத்தா புத்தாண்டுக்கும். இனி கனி காணுதல் மாதிரி இல்லாமல் இதில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எளிமையான பொருட்களை வச்சே நீங்கள் தயார் செஞ்சுக்கலாம். இது பிறக்கக்கூடிய புத்தாண்டு அன்னைக்கு நீங்கள் காலையில் தூங்கி எழுந்ததும் பார்க்கக்கூடிய முதல் பொருள் மஞ்சள் குங்குமம். இப்போ நீங்கள் பா பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணத்தில் குங்குமத்தையும் அதுக்கப்புறம் விரலி மஞ்சள், குண்டு மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள்னு சொல்லி உங்ககிட்ட என்ன மஞ்சள் கிடைக்குதோ என்ன மஞ்சள் இருக்குதோ அதை நீங்கள் தயார் செஞ்சு வச்சுக்கலாம். அது கூட ஒரு சில்லறை நாணயம் தயார் செஞ்சு நீங்கள் தூங்கி எழுந்ததும் அப்புறமா உங்கள் பார்வை எங்கே விழணுமோ அந்த இடத்துல வச்சுட்டு தூங்கிருங்க. அதில் ஒரு ரூபாய் காயின் மாதிரி ரூபாய் நோட்டுகளும் சில்லறை நோட்டுகளும் கூட வைக்கலாம். லட்சுமி குபேரர் வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள் அப்படிங்கிறது பொருட்களை நீங்கள் தூங்கி எழுந்ததும் பார்க்கணும். வருடம் முழுக்க உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். அதே மாதிரி தங்கம் வெள்ளி நகைன்னு சொல்லி உங்கள் வீட்டில் என்னென்ன நகைகள் இருக்கோ அது எல்லாத்தையும் கூட சின்னதாக ஒரு கிண்ணத்தில் ஒரு தட்டில் பரப்பி வச்சுட்டு புத்தாண்டு பிறக்கக்கூடிய அன்னைக்கு காலையில் எழுந்ததும் அப்புறமா தங்க நகைகளையும் வெள்ளி நகைகளையும் நீங்கள் கண்குளிர பார்த்து தொட்டு கண்ணில் ஒத்திக்கலாம். அப்படி செய்கிறதால இது வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு தங்கம் நகைகள் வெள்ளி நகைகள் வாங்கினது இல்லை. அது போல் அப்படிங்கிறவங்களுக்கு கூட புத்தாண்டு அன்னைக்கு இதை பார்க்கும்போது அந்த வருடத்தில் இருக்கக்கூடிய நகைகளை விட கொஞ்சம் அதிகமாக நகைகள் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வருடம் உங்களுக்கு ஏற்படுத்தும் அடுத்த கனி வகைகள் உங்கள் வீட்டில் என்ன கனி வகைகள் இருக்குதோ இல்லை வீடு பக்கத்தில் என்ன பழங்கள் கிடைக்குதோ அந்த பழங்கள் வாங்கிட்டு வந்து சின்னதாக ஒரு தட்டில் பரப்பி வச்சு தூங்கிட்டு க எழுந்திருக்கும் போது அதுலேயும் நீங்கள் கண் விழிக்கலாம். இது போக நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிர்ஷ்டசாலியாக வந்து இருப்பாங்க. ஏன்னா வீட்டோட கதவையோ ஜன்னலையோ வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில் கோபுரங்கள் ரொம்ப எளிமையாக தெரியும். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. தூங்கி எழுந்ததும் அப்புறமா நீங்கள் உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில் கோபுரத்தை காண முடிஞ்சதுன்னா முதல் வேலையாக புத்தாண்டோட முதல் நாள் அன்னைக்கு அந்த கோபுரத்தில் கண் விழிங்க. அது உங்கள் வாழ்க்கையாகவே புரட்டி போடும். வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பொருட்களை பயன்படுத்தி இது எல்லாத்தையும் சின்ன ஒரு தட்டில் பரப்பி வச்சு நீங்கள் தூங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் கண் விழிக்கலாம். நவதானியங்கள் நவதானியங்களை நீங்கள் சின்ன ஒரு கிண்ணத்தில் கொட்டி வச்சு பணம், நகைகள், பல வகைகள் வச்சுருக்கீங்களா அதுக்கு நீங்கள் இதில் வச்சுக்கலாம். காசு பணம் அதெல்லாம் இருந்தாலும் நம்ம சாப்பிட்றதுக்காக தானியம் நம்ம வீட்டில் குறையவே கூடாது. அதுக்காக நீங்கள் தினமும் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களையோ இல்லை நவதானியங்களையோ கிண்ணத்தில் பரப்பி வச்சு தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமா நீங்கள் அதை கண் விழிக்கலாம். இந்த பொருட்கள் எல்லாமே உதாரணத்துக்கு தான். இது சில பொருட்கள் விடுபட்டு இருக்கலாம், இல்லை உங்களுக்கு சில பொருட்களை கண்டுபிடித்தால் தோணலாம். அந்த பொருட்கள் எல்லாத்தையும் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவே உங்கள் வீட்டோட வரவேற்பறை ஜன் அறையிலையோ இல்லை பூஜை அறையிலோ தயார் செஞ்சு வச்சுட்டு புதன்கிழமை அதிகாலை தூங்கி எழுந்ததும் அப்புறமா கண் விழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இது போக புத்தாண்டு தினத்தை அன்னைக்கு கஷ்டப்படக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு உங்கள் கையால் தானம் பண்ணுறதை மறந்துடாதீங்க. தானம் அப்படிங்கிறது உங்கள் தலையை தலைமை காக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். மார்கழி மாதத்தில் எவ்வளோ பேர் ரோட்டில் போத்திக்க கஷ்டப்படுறாங்க பெட்ஷீட் இல்லாமல், அந்த நபர்களுக்கு நீங்கள் போர்வை கம்பளி வாங்கி கொடுக்கறது விசேஷம். புதன்கிழமை அப்படிங்கிறதால வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் யானை இருந்துச்சுன்னா வாழைப்பழம் கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து பசுமாட்டுக்கு நீங்கள் வந்து சர்க்கரை பொங்கல் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கொடுக்கலாம். கூடுதல் விசேஷம். கோயிலுக்கு போயிட்டு அங்கே வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு கையால் குங்குமம் தாலிச்சரடும் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே தானம் செய்கிறதுக்காக ஒரு எடுத்துக்காட்டாக உங்களால் என்ன பொருட்கள் தானம் கொடுக்க முடியுமோ அதை கட்டாயம் கொடுக்கலாம். கூடவே இந்த பொருட்களை கண் விழிக்கிறதும் ரொம்ப முக்கியம். இந்த ஒரு ஆண்டு அன்னைக்கு இதை முயற்சி பண்ணுங்கள், நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி நீங்கள் வந்து இரவே வந்து நான் சொன்ன மாதிரி வாங்கிக்கிங்க. நீங்கள் ஒரு தட்டு, நான் திரும்பவும் சொல்கிறேன், ஒரு தட்டு வந்து சின்னதாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உங்கள் வீட்டில் வந்து எலுமிச்சைக்கனி இருந்தால் கூட அதை வைங்க, இல்லை பழங்கள் இருந்துச்சுன்னா வைங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இனிப்பு அப்படிங்கிற வகையில் வெல்லம் வைக்கலாம், நாட்டு சக்கரை வைக்கலாம், இந்த மாதிரி வந்து சர்க்கரை வகைகள் ஏதாவது வைக்கலாம். அதே மாதிரி காயின் வைக்க காசு வைக்கலாம், தங்கம் வெள்ளி எதுவும் இருந்தாலும் அது வைக்கலாம். பூ இருந்துச்சுன்னா கூட ரோஜா பூ அந்த மாதிரி இது வந்து வச்சிடுங்க.
குண்டு மஞ்சள், விரலி மஞ்சள், அதே மாதிரி வந்து குங்குமம், இந்த மாதிரி மங்களகரமான பொருட்கள் எல்லாமே அதில் வச்சு நீங்கள் அப்படியே வச்சுருங்க. காலையில் எழுந்ததும் அதில் வந்து கண் விழிங்க. அப்படி நீங்கள் முழிக்கும்போது அன்றைய நாள் மட்டும் இல்லைங்க, அந்த வருடம் முழுவதுமே உங்கள் வீட்டில் மங்களகரமான விஷயங்கள் மட்டுமே நடக்கும். உங்கள் வாழ்க்கையிலையும் மங்களகரமாகவே இருக்கும். நீங்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நிம்மதி தரக்கூடியதாகவும் மகிழ்ச்சி தரக்கூடியதாகவுமே கண்டிப்பாக அமையும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. அதனால ஒவ்வொருவருமே வந்து இன்றைய நாளைய நாள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மொத மொத முழிக்கிற முகம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இன்றைக்கி காலையில் நான் யார் முகத்தில் முழிச்சனோ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அந்தளவுக்கு சக்தி வாய்ந்தது. அதனால் கண்டிப்பாக இது பண்ணுங்கள். அதே மாதிரி இதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னா கூட உங்களுடைய குலதெய்வம் ஃபோட்டோ வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா கூட அதை செல்ஃபோனில் வந்து சேவ் பண்ணி வச்சுட்டு காலையில் எழுந்ததுமே நீங்கள் அந்த குலதெய்வ படத்தை வந்து பாருங்கள், ரொம்ப நல்லது. இல்லை வீட்டு பூஜை அறையில் இருந்தாலும் குலதெய்வ மு முகத்தை வந்து பாருங்கள், ரொம்ப நல்லது. நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். குலதெய்வம் உங்களுடைய இருக்கும். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.